இப்பொழுது புதிய அருட்பணியாளர்கள் தங்கள் இருக்கைகளுக்கு சென்று திருவுடை அணிந்து கொள்கின்றார்கள். இந்நாளில் இவர்கள் அருள்பொழிவு செய்யப்பட்டவர்கள் என்பதன் அடையாளமாக திரு எண்ணெய் திருப்பணியாளர்களின் கரங்களில் பூசப்படுகிறது. புதிய அருட்பணியாளர்கள் கரங்கள் புனித பணிக்காக ஒப்பு கொடுக்கப்படுகின்றன. இறைவனுக்கும் மனிதருக்கும் முழுமையாக வாழ ஆயர் அவர்கள் திரு எண்ணெய் பூசி அர்ச்சிக்கிறார். புதிய அருட்பணியாளர் ஒவ்வொருவராய் வந்து முழந்தாள் படியிட ஆயர் அனைவருக்காக செபிக்கிறார்.
அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, இந்த எண்ணெய் புனிதப்படுத்தும் விழா ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் திருச்சபையிலே கொண்டாடினோம். அந்த புனிதப்படுத்தப்பட்ட எண்ணெய் கிறிஸ்மா தைலம் மிக மிக முக்கியமானது. அர்ச்சிக்கும் சடங்குகளிலே அதை பூசி அவர்களை அர்ச்சிக்கும் ஆற்றலை இறைவன் பொழிகின்றார் என்பதை காட்டுகின்றது. இந்த எண்ணெய் பூசும் இயல்பு நம் இந்திய கலாச்சாரத்திலும் உண்டு. எனவே மல்யுத்தத்துக்கு போகிறவங்க உதாரணமாக நிறையா உடம்புல எண்ணெய் தடவிட்டு போவாங்க. அப்படி தங்கள் பாதுகாப்பிற்காகவும் பிறர் இந்த பா ஏ அசாசின் மீது வெற்றி கொள்ள வேண்டிய ஆற்றலை கொடுப்பதற்காகவும் அவர்களை உறுதிப்படுத்த இந்த திரு எண்ணெயை பூசும் சடங்கு இப்போது நடைபெறுகின்றது. தூய ஆவியாலும் அருளாற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக.
தூய ஆவியாலும் அருளாற்றினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. தூய ஆவியாராலும் அருள் ஆற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. இறைவனின் இவ தூய ஆவியாராலும் அருள் ஆற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதத்து புனிதத்துவம் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. தூய ஆவியாராலும் அருள் ஆற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. தூய ஆவியாலும் அருள்நிலை அருளாற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. தூய ஆவியாலும் அருளாற்றலினாலும் தந்தையாம் இறைவன் தம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. தூய ஆவியாலும் அருளாற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக.
தூய ஆவியாலும் அருளாற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. தூய ஆவியாலும் அருளாற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. தூய ஆவியாலும் அருளாற்றலினாலும் தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே இயேசு கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக.
இறை மக்கள் காணிக்கையாக கொண்டு வரும் திருக்கிண்ணம் ஆயரிடம் வழங்கப்படுகிறது. பணி வாழ்வாக புதிய அருட்பணியாளர் தொடங்கவிருப்பதை குறிக்கும் வகையிலும் திருச்சடங்குகளை நிறைவேற்ற இறை மக்களுக்கு சான்று பகிரவும் இதே கிண்ணத்தை புதிய அருட்பணியாளருக்கு ஆயர் தம் கைகளால் வழங்கி அமைதியின் முத்தம் கொடுத்து அவர்களின் பணி வாழ்வை தொடங்கி வைக்கிறார்.
ஏறத்தாழ நாம் குருத்துவ திருநிலைப்படுத்தும் சடங்கின் இறுதி கட்டத்தில் இருக்கின்றோம். எனவே அவர்களுக்கு முதல் குருவுக்குரிய திருவுடை அணிந்து இங்கு வந்திருக்கின்றார்கள்.
அதற்கு பிற்பாடு இறைவன் அருள் பொழிவு செய்தார். அதன் வழியாகவும் திருக்கன்னம் அவருக்கு அவர்களுக்கு கொடுத்து அமைதியின் முத்தமளித்து அனுப்புகின்றார். இது நிறைவாக குருத்துவத்தின் முழுமை முழு இன்றைக்கு இப்போ இது இனிமேல் இவர் குருவானவர் என்று அழைக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியோடு இருப்போம். இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீர் நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கு ஏற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். இறை அமைதி உன்னோடு இருப்பதாக. இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்களை கொண் இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கைகளை பெற்றுக்கொள்ளும். நீர் நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்பட்டபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்து கொள்ளும். இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இந்த காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீர் நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இந்த காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீர் நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். கடைசியா இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீ நீரே நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்.
இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீ நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கைகளை பெற்றுக்கொள்ளும். நீ நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கு ஏற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இந்த காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீ நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீ நிகழ்த்தும் இத்திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீ நிகழ்த்தும் திருச்சடங்கிற்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மையை ஏற ஏற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். தூய ஆவியா இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறைமக்கள் கொண்டு வந்த இக்காணிக்கைகளை பெற்றுக்கொள்ளும். நீ நிகழ்த்தும் திருச்சடங்குக்கு ஏற்றபடி புனிதராயிரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கேற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்.
இப்பொழுது ஆயர்களும் பீடத்தில் இருக்கிற குருக்களும் புதிதாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிற அருட்பணியாளர்களுக்கு அமைதியின் முத்தம் கொடுத்து வாழ்த்துகிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, நீங்கள் என்ன நினைக்கலாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் போயிட்டே இருந்தால் டைம் ஆகி போயிட்டு இருக்குதுன்னு சொல்லி. பாதங்கதும் சடங்கில் ஒரு பங்கு சாமியார் சொன்னாராம், ஒவ்வொருத்தரும் பன்னெண்டு தடவை முட்டி முட்டி போட்டு எனக்கு டைமும் இல்லை, முன்ன முட்டியும் இல்லை, அதனால் எல்லாரும் நிற்க வச்சு தண்ணியை ஓங்கி காலில் அடித்து போங்கடா கை கை வச்சுனாராம். அதுபோல் இது செய்ய முடியாது, அது குருத்துவ தழங்கு, அதனால் ஒவ்வொன்றும் சொல்லி தான் ஆகணும்.
ஆண்டவரை எனது உள்ளம் ஏத்தி போற்றி மகிமைப்படுத்துகின்றதே. ஏத்தி போற்றி மகிமைப்படுத்துகின்றதே.